ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வருது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் 15/6/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 32 நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு 36 டிகிரி 30 டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் 7 நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. 3, 4 ஆகிய பாதங்கள், 2 பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் 14 நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 11 நாட்கள் குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக 32 நாட்கள். 32 நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த 32 நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. உண்மையிலேயே உங்களுக்கு சூரிய பகவானும் அற்புதம் தான். ஏன்னா ஜீவனாதிபதி, நம்மளோட ஜீவன்னாலே ஜீவன் உயிரோடு இருக்கணும்னாலே நமக்கு வந்து உத்தியோகம் நல்லபடியாக இருக்கணும், இல்லைன்னா தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும். அப்போ தான் ஜீவனம் நமக்கு விருத்தியாகும். ஸோ ஜீவனாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு அமைஞ்சது பெரிய விசேஷம். அந்த வகையில் இந்த ஜீவனாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா கலத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையோட ஒரு மோதல், நண்பர்களோட ஒரு மோதல், அப்புறம் தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் கூட ஒரு உரசல், இப்படியே தான் இருக்குது. அக்கம் பக்கத்துலேயும் ஒரு அனுசரணையாக இல்லை, ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது லைஃபு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் சமாளிச்சிங்க, கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியமும் கொஞ்சம் அப்படி இப்படி போச்சு. சார் ரைட். இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கு வர்றார். 8ஆம் இடம்ங்கிறது அதை விட கொஞ்சம் டென்ஷன். ஏன்னா மறைவு ஸ்தானம், முழு மறைவு ஸ்தானம். 6 8ங்கிறது முழு மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் வர்றவர் என்ன பண்ணுவார்? டென்ஷன் தான் பண்ணுவார். ஆனால் யார் இருக்கார்? குருவும் இருக்கார். குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம். ஆனால் அந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? ரெண்டு பேருமே மறைவு ஸ்தானத்தில் இருக்காங்க. மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற ரெண்டு கிரகமும், இவர் வந்து அரை சுபர், இவர் முழு சுபர், ரெண்டு பேரும் இருந்தாலும் என்ன கொடுப்பாங்க? திடீர்னு ஏதாவது ஒரு தனவரவு கொடுப்பார். திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஆனால் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது, எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஆனால் எதிர்பார்க்காம ஒரு நேரம் இருக்கும்போது அது உங்களுக்கு கிடைக்கும். எல்லா காரியங்களும் அப்படிதான். ஒரு காரியம் எடுப்பீங்க, அது உங்களுக்கு அப்படியே இந்த பழைய காலத்தில் இந்த சினிமாலாம் பார்த்தீங்கன்னா முடிய போகிறதுன்னு நினைக்கும் போது ஆரம்பமாகும், அப்படியே போய்கிட்டு இருக்கும். 18 ரீல், அந்த 20 ரீல்லாம் போயிட்டு இருக்கும். என்ன அடுத்த காலகட்டம் பாருங்க, அப்படியே டக்குன்னு ஒரு 13 ரீல் 15 ரீல் அதெல்லாம் முடிஞ்சிருது. அந்த மாதிரி உங்களுக்கு திடீர்னு முடிஞ்சிடும் சில வேலைகள். அந்த வகையில் அஷ்டமராசியில் வரக்கூடிய சூரிய பகவான் சில கஷ்டங்களை கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா முக்கியமாக என்ன, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடம்பு நல்லா இருந்தால் தாங்க எல்லாமே நல்லாயிருக்கும். உடம்பு போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் செய்யறது கூட யாரும் இல்லை. கரெக்டாக முன்னாடிலாம் யாராவது ஹாஸ்பிட்டலைஸ் அப்படின்னா போய் பார்க்குறதுக்கு, அவங்களோட கூட இருக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் இப்போ இதாக இருந்தது. இப்போ எல்லாரும் ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெயினில் அவங்கவுங்க டிரைவர், புரியுதா? அவங்கவுங்க வண்டி எடுத்துன்னு அவங்கவுங்க போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்க வண்டியை நிறுத்திட்டு என் வண்டியை ஓட்டுன்னா ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை. சரியா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. சரியா? அடுத்தபடியாக உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். சில உத்தியோகத்தில் வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கும்போதே துர்ஸ்தானம் தான் சொல்கிறது. என்ன ஜோசியத்தில் பார்த்திங்கன்னா துர்ஸ்தானம் தான் 8ஆம் இடம். என்ன, ஏன்னா மறைவுங்கும்போது அந்த இடத்துல ஆயுள் ஸ்தானம், ஆயுள் மறைவு தானே. யாருக்கு எப்போ ஆயுள் முடியும் அப்படின்னா யாருக்குமே சொல்ல முடியாது. தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். கரெக்டாக? அந்த வகையில் இந்த 8ஆம் இடம் துர்ஸ்தானம் அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் வீண்பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள்கிட்ட தேவையில்லாத தர்க்கங்கள், அனாவசியமான பேச்சு தான் எப்போவுமே பிரச்சனையை கொண்டு வந்து வரும். ஸோ அதெல்லாம் கட் பண்ணிங்கன்னா நல்லது. ஸோ எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நிதானமாக சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னா வெற்றி. 15/6/2025 முதல் 21/6/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகைவனும் ரோகாதிபதியான செவ்வாய் பகவானின் மிருகசிரேஷ்ட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணும்போது எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஸ்ரத்தா எடுத்துக்கணும். ஏதாவது சின்ன ஒரு இதுன்னா கூட உடனே பார்த்துக்கணும். புரியுதா? ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் கொரோனா என்னமோ மறுபடியும் ஆரம்பங்கிறாங்க, வீரியம் இல்லைங்கிறாங்க, வீரியம் இருக்குங்கிறாங்க, உற்சாகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க, உற்சாகம் இல்லாமல் இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கவனமாக இருங்க. சரியா? என்றைக்குமே நம்ம உடல் ஆரோக்கியத்தில் நம்ம தான் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக ஒவ்வொரு விஷயத்துலையும் உத்தியோகத்தில் பகைமை அதிகமாகலாம். சரியா? கவனமாக இருக்கணும். அதேமாதிரி கடன் சுமை சில பேருக்கு நிறைய ஆகும். ஆமாம், உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் போயிடுச்சுன்னா செலவு வாங்கி கடனை வாங்கி தானே நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கடன்கள் அதிகமாகலாம். முக்கியமாக ரோகம், அதான் சொன்னேன், வியாதி இல்லாமல் பார்த்துக்கோங்க. 22/6/2025 முதல் 5/7/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது பிரம்மாண்டம் உங்களுக்கு கற்பனையில் தான் இருக்கும். கற்பனையான பிரம்மாண்டம் வேற, எடுக்கிற காரியங்களில் பிரம்மாண்டம் வேற. கரெக்டா? இந்த கற்பனையான பிரம்மாண்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே பெரிய பங்களாவில் வசிக்கிற மாதிரி பெரிய ஒரு இதுக்கு பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து கற்பனை. சரியா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பிரம்மாண்டம் எப்படி நமக்கு வரணும் அப்படின்னு நினச்சி திங்க் பண்ணி அதை செயல்படுத்துறதுக்கு நீங்கள் கொண்டு வரணும். அப்போ என்ன, உங்களோட முயற்சிகள், உங்களோட வேலைகள், உங்களோட ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு நுணுக்கங்கள் நீங்கள் தான் கொண்டு வந்துக்கணும். கவனமாக இருந்து எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணுங்க. 6/7/2025 முதல் 16/7/2025 வரைக்கும் 2, 5 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்.
அதேமாதிரி தனவரவு பரவாயில்லை, ரொம்ப டைட்டாக இருந்ததா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு உங்களுக்கு டைட் குறைஞ்சி ஓரளவுக்கு வருமானம் வரும். குடும்பத்துக்கு ஓரளவுக்கு நீங்கள் என்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருவீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லை. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக பரிகாரம் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா அஷ்டமராசி மறைவு ஸ்தானம் அப்படிங்கும்போதே கண்டிப்பாக அதில் ஒரு நமக்கு நல்லது கிடைக்கணும் அப்படின்னா சூரிய பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். என்ன பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க, 6லேருந்து 7. தெரியலையா கேளுங்க. கண்டிப்பாக கேட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு வழிபாடு பண்ணிட்டு சூரிய பகவான் காயத்ரி சொல்லிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த ஜீவனாதிபதி உங்களது அஷ்டம ராசியில் குரு பகவானுடன் இணைந்து சிவராஜ யோகத்தை கொஞ்சம் இந்த பரிகாரத்தின் மூலமாக கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.